Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சந்தேகம். பரபரப்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். ஸ்ரீதரன் இளங்குமரனுக்கிடையே வெடித்த வாக்குவாதம். சங்குப்பட்டி பெண் கொலை சம்பவம் பிரதான சந்தேக நபர் தொடர்பில் விளக்கம். வித்யா படுகொலை குற்றவாளி சுவிஸ்குமாரின் மேல்முறையீடு நீதிமன்றம் வழங்கவுள்ள தீர்ப்பு. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புடைய இருவர் சிக்கினர். கொழும்பில் திடீரென ஒன்று கூடிய எதிர்க்கட்சிகள். இந்த ஆண்டில் இதுவரை நீரில் மூழ்கி உயிரிழந்த நூற்றுக்கணக்கானவர்கள். இலங்கையின் மருந்துகள் பற்றாக்குறையை போக்க இந்தியாவின் ஆதரவு வேண்டும். சஜித் பிரேமதாச இந்திய அரசிடம் வேண்டுகோள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளை முடிவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் இரண்டாம் கட்டம் எட்டாம் திகதி பனிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இருபத்தி நான்காம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சையை முன்னிட்டு ஏழாம் திகதியுடன் நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அதற்கமைய டிசம்பர் எட்டாம் திகதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான சட்டம் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டுள்ளதால் எதிர்வரும் ஆண்டில் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாது என செய்திகள் வெளியாகி வருகின்றன. மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு பயன்படுத்தப்படவிருந்த விகிதாசார பிரதிநிதித்துவ முறை கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டாம் என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த தேர்தல் முறைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் நாடாளுமன்றத்தில் சட்டமூலம் ஒன்று நிறைவேற்றப்பட்டதாகவும் தேர்வுக்குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் புதிய தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
எனினும் இவ்வாறு கொண்டுவரப்பட்ட புதிய தேர்தல் முறையும் தற்போது செயல்படவில்லை. இது தொடர்பில் குறுகிய காலத்தில் ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ள முடியாது என்பதால் அரசாங்கம் கொண்டு வரவிருக்கும் புதிய அரசியலமைப்பின் கீழ் மாகாண சபைகள் தொடர்பில் அரசாங்கம் தீர்மானங்களை மேற்கொள்ள உள்ளது. அதன்படி எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாது என்பது உறுதியாக தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் இன்றைய தினம் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று கடத்தொழில் அமைச்சரும் கிளிநொச்சி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் ஆரம்பமானது. குறித்த கூட்டத்தில் ஸ்ரீதரனுக்கு கதைக்க சந்தர்ப்பம் வழங்காமல் இளங்குமரன் தனது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்த போதே கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. காணி பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்ற போதே இரு தரப்பினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அத்தோடு மக்களிற்கான பிரச்சினைகளை கலந்துரையாடுமாறும் தேவையற்ற விடயங்களை கதைக்க வேண்டாம் எனவும் விவசாய திணைக்கள அதிகாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ராஜீவன், விவசாய திணைக்கள அதிகாரிகள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், சுகாதார வைத்திய அதிகாரி, கால்நடை வைத்திய அதிகாரி மற்றும் ஏனைய அரசு திணைக்களங்களில் அதிகாரிகள், விவசாயிகள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பூநகரி சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தமிழ் வித்துவான் அல்ல என இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை தெரிவித்துள்ளது. குப்பிளான் பகுதியைச் சேர்ந்த தமிழ் வித்துவானை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர் என ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகியிருந்தது. இது தொடர்பில் இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை வெளியிட்ட அறிக்கையில் அதனை மறுத்துள்ளது. பூநகரி பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக கூறப்படும் நபர் தமிழ் வித்துவான் என்று கூறப்பட்டு ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் போன்றவற்றில் பரப்புரை செய்யப்படுகிறது. குறித்த நபர் ஏற்கனவே பல திருட்டு சம்பவங்கள், குற்ற செயல்களுடன் தொடர்புபட்டு பல வருடங்களாக தலைமறைவாக வாழ்ந்து வந்தவர். முதலில் அவர் ஒரு தமிழ் வித்துவான் அல்ல என்பதை அறிய தருகின்றோம். எனவே அவர் தொடர்பான செய்திகளை வெளியிடுகையில் தமிழ் வித்துவான் என்பதை குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என தாழ்மையாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணை இன்று நிறைவடைந்தது. தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்காக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ் குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணை முடிவடைந்துள்ளது. அதன்படி மனுவின் விசாரணை தொடர்பான தீர்ப்பை உயர் நீதிமன்றம் ஒத்திவைப்பு செய்துள்ளது. இந்த மனுவின் விசாரணை தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் இடம்பெற்றுள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் முக்கிய சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்று நம்பப்படும் இரண்டு நபர்களை காவல்துறை விசேட அதிரடிப்படை கைது செய்துள்ளது. எகட உயன மற்றும் உணர்வு ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட இந்த சோதனைகளில் கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த சந்தேக நபர்களுக்கு போதைப்பொருள் பாதாள உலகில் பிரபலமாக உள்ள நபர்களுடன் முக்கிய தொடர்புகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையில் மோதரவில் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபர் துபாயிலிருந்து செயல்படுவதாக நம்பப்படும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான துபாய் தரங்கவின் உறவினர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். எஸ்டிஎஃப் அதிகாரிகள் அவரிடமிருந்து ஐந்து கிராம் நூற்றி முப்பது மில்லிகிராம் படிசு மெத்தமேட்டமைன் பறிமுதல் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உணர்வில் நடத்தப்பட்ட தனி நடவடிக்கையில் மற்றொரு நபர் ஐஸ் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் மற்றொரு பாரிய குற்றவாளியான சுன்னா என்று அழைக்கப்படும் சுனில் சாந்தவின் நெருங்கிய கூட்டாளி என்று கூறப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் விவாதிக்க இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலுக்கு அனைத்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடல் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை, வரவு செலவு திட்டங்கள் மற்றும் நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் பல கல்வியாளர்களால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதன் போது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் வெற்றிகரமாக பங்கேற்க தேவையான முக்கியமான உண்மைகள் மற்றும் தரவுகளுடன் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை விளக்கப்படுத்துவதே இந்த பட்டறையின் முக்கிய நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு நாளை ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க மூலம் முன்வைக்கப்படும். வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாவது வாசிப்பு விவாதம் நவம்பர் எட்டு முதல் பதினான்காம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு நடைபெறும்.
இந்த ஆண்டு இதுவரை இருநூற்றி முப்பது பேர் நீரில் மூழ்கி இறந்துள்ளதாக காவல்துறை உயிர்காக்கும் பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் என்றும் அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நீரில் மூழ்கிய நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேரின் உயிரை காவல்துறை உயிர்காக்கும் பிரிவு காப்பாற்றியுள்ளது. மீட்கப்பட்டவர்களில் நூற்றி முப்பத்தி ஐந்து உள்ளூர் மக்களும் அறுபது வெளிநாட்டினரும் அடங்குவர். நேற்றைய தினம் தெதுரு ஓயாவில் நீராட சென்ற ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மருத்துவத்துறையில் நிலவும் அத்தியாவசிய மருந்துகளின் பற்றாக்குறைக்கு தீர்வு காண இந்திய அரசின் ஆதரவை வழங்குமாறு கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டாவை சந்தித்து கோரிக்கை விடுத்தார். இது எதிர்க்கட்சித் தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களின் உத்தியோகபூர்வ இந்திய விஜயத்தின் இன்னும் ஒரு நடவடிக்கையாகும். இலங்கையின் தேசிய சுகாதார கட்டமைப்பின் ஊடாக பல தசாப்த காலமாக இலவச சுகாதார வசதிகள் வழங்கப்பட்ட போதிலும் தற்போது அத்தியாவசிய மற்றும் உயிர்காக்கும் பல மருந்துகளின் பற்றாக்குறை அவற்றை பயன்படுத்தும் லட்சக்கணக்கான மக்களை கடுமையாக பாதித்துள்ளது என கௌரவ சஜித் பிரேமதாஸ் சுட்டிக்காட்டினார். ஒரு சில மருந்துகள் தனியார் துறையினூடாக மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடியுமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டிய சஜித் பிரேமதாஸ் அரசு மருத்துவமனைகள் எதிர்கொள்ளும் சவாலை வெற்றி கொள்வதற்காக இலங்கைக்கு அதிகபட்ச ஒத்துழைப்பு வழங்குமாறும் இந்தியா வழங்கும் அந்த ஒத்துழைப்பை மரியாதையுடன் வரவேற்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் இலங்கையின் சுகாதாரத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசாங்கம் கடந்த காலத்தில் வழங்கிய பங்களிப்பை இட்டும் கௌரவ சஜித் பிரேமதாச அதற்கும் நன்றிகளை தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.